விவசாய பெருமக்களே, இந்த வீடியோ உங்களுக்கானதுதான். இந்த மாதிரி ஸ்டார் ஜாயிண்ட் வச்சிருப்பீங்க. டிராக்டர் ரொட்டேட்டர் வச்சிருக்க நண்பர்களுக்கு தெரியும். இந்த மாதிரி star joint, universal star joint வச்சிருப்பீங்க. இதுல வந்து ரொட்டேட்டர் சைடு இந்த ஜாயிண்ட் வருங்க. இது ரொட்டேட்டர் சைடு ஏன் வரும்னா இந்த மாதிரி சேஃப்டி போல்ட் கொடுத்துருப்பாங்க. அதனாலதான் இது ரொட்டேட்டர் சைடு வரும்னு சொல்றேன். இவர் தான் கஸ்டமர். சோ கஸ்டமர் எடுத்துட்டு வந்து என்ன சொன்னார்னா, அடிக்கடி வந்து இந்த சேஃப்டி போல்ட் உடஞ்சிருதுங்க, ரெண்டு போல்ட் போட்டாலும் நிக்க மாட்டேங்குது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட சொல்லியிருந்தாரு. இதை பத்தி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ பண்ணிருக்கோம். இப்ப இதுல வந்து இன்னும் தெளிவா நான் சொல்லிடுறேன். இந்த சேஃப்டி போல்ட் உடையறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ரொட்டேட்டர்ல இந்த மில்லிங் வந்து எங்கேஜ் ஆகுது இல்ல, இது வந்து இப்படி ஆடிக்கிட்டே இருக்குங்க. இந்த மாதிரி ஆடும்போது என்ன ஆகும்னா இந்த சேஃப்டி போல்ட் ஆட்டோமேட்டிக்கா கட் ஆயிடும். இது இந்த மாதிரி ஆடாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி பால்ரஸ் வருங்க. இந்த பால்ரஸ் எந்த இடத்துல வருங்கிறத இப்ப நான் காட்டுறேன் பாருங்க. இப்ப இந்த சேஃப்டி போல்ட்டை கழட்டிட்டு இந்த மாதிரி வெளில எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது. இப்ப இந்த இடத்துல தெரியுது பாருங்க. இந்த பள்ளம் கொடுத்துருக்காங்கல்ல, இதுல வந்து பேரிங் மாதிரி ஓடுங்க. இந்த மாதிரி அமைப்பு இந்த பால்ரஸ்.